தமிழகத்தை தீவிரவாத மாநிலம் என்று சொல்லும் ஆளுநரின் திமிரை அடக்க வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை பறிப்பதாக தமிழக அரசுக்கு anbumani ramadoss கண்டனம். மதுரை பெருநகர தொடர்வண்டி திட்டத்தை நடைமுறைப்படுத்தக் கோரும் வழக்கில் நடுவண் மாநில அரசுகள் பதிலளிக்க ஆணை. முதலமைச்சர் பதவி குறித்து யாரும் பேசவில்லை என கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar தெரிவித்துள்ளார். நீதிமன்றங்கள்தான் அரசியலமைப்பின் காவலர்கள் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் பேச்சு. பங்குச் சந்தையில் சென்செக்ஸ் 1000 புள்ளிகள் உயர்ந்த நிலையில் நிப்டி 26,200 புள்ளிகளை கடந்தது. அரசியலமைப்பின் மீது அக்கறை இருப்பது போல் பாஜகவும் RSSும் பாசாங்கு செய்வதாக மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நுகர்பொருள் வாணிபக் கழக சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம். அரியலூரில் சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் மழைநீர் மற்றும் சாக்கடை நீரால் பொதுமக்கள் கடும் அவதி. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் 29ஆம் தேதி அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை நடுவம் தகவல்.